கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 21ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Tulam ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை. மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்க போனால் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு என்ன பண்ணணும், பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். இந்த நாள் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, Tulam ராசி, சுக்கிரனுடைய வீடு. அதில் ராகுவுடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ எந்த விதமான நல்ல பலன்கள் நடக்க போகிறது? நல்ல பலன்கள் தான் நடக்கும், கெட்ட பலன்கள் நடக்காது, பயப்பட வேண்டியதில்லை. எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரெண்டாவது பிஸ்னஸ் அபரிவிதமான வளர்ச்சி, எடுத்த காரியங்களை வச்சு நல்ல மரியாதை, பூஜா புனஸ்காரம், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்களில் பெரிய வெற்றி, டெக்னாலஜிக்கலில் பயங்கர அப்டேட் ஆகக்கூடிய நிறைய பேர் உங்களை வந்து பாராட்டு மழையை குவிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாள். வீட்டில் ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் செய்திருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் ஹோட்டலில் தங்குவீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். மெடிசன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். இந்த நாள் பொதுவாகவே எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கணக்கு போட்டு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். வெற்றி உங்கள் வசமாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். பணம் தேவையில்லாமல் வேண்டான்னு சொன்னாலும் பணம் வரும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன சங்கடங்கள் தீரும். அறிவு திறன் அபரிவிதமான ஒரு ஏற்றம் கொடுக்கும். ஸ்பான்டேனிட்டி, சமயோஜித புத்தி, பாட்டு இதெல்லாம் பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். இந்த நாள் குழந்தைகளுக்கு பயங்கரமான ஏற்றம். நிறைய பேர் கல்வி கற்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல கல்வி, நல்ல கோர்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பொது ஜன தொடர்புன்னு சொல்லுவோம். நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். இந்த நாள் ரொம்ப முக்கியமாக வேலைக்கு எதாவது பிளான் பண்ணி அந்த பிளான் பண்ணக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யார் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசிரியராக இருந்தாலும், டீச்சராக இருந்தாலும் சரி, பன்மொழி கற்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் சரி, லிங்குவிஸ்டிக் பர்சனாக இருந்தாலும் சரி, வேற ஒரு மொழி கற்கணும்னு இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான பிளான் பண்ண விஷயங்கள் எல்லாமே எஃபர்ட் டக்கு டக்குன்னு நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. System, IT, software, communication, media துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் சூப்பராக இருக்கும். இந்த நாள் உங்களை பற்றி தான் 10 பேர் பேசுவாங்க. அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். விலையுயர்ந்த பொருட்கள், விலையுயர்ந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது அபாரமாக இருக்கும். பேச்சு திறன் பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு விஷயத்தை எக்ஸாகரேட் பண்ணி ஜம்முன்னு யாருக்கு எப்படி புரிய வைக்க முடியுமோ அப்படி புரிய வைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது இந்த நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் பணம் அப்படிங்கிறது ஒரு தட்டுப்பாடு கொடுக்காது. யாரோ ஒருத்தர் பணம் வந்துகிட்டே இருக்கும். சிறு குறு வியாபாரிகளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நாள் பிளான் பண்ணி மற்றவங்களை கணிச்சு இந்த நாள் நீங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான இருக்கு. அலுமினியம், இண்டோலியம் இந்த மாதிரி சில்வர் பாத்திர கடை இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். சில்வர் கடை வச்சிருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் கொடுக்கும். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், தெய்வ சிந்தனைகள் மிக அதிகமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பாக நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். பொதுவாகவே நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆட்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நினைச்சது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Viruccikam ராசியில் Viruccikam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண தட்டுப்பாடுகள் நீங்கும். நிறைய பேருக்கு லோன் கிடைச்சிங்கன்னா உடனே கிடச்சிரும். லோன் கேட்டிங்கன்னா உடனே கிடைக்கும். சில பேருக்கு இந்த லோன் அடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உடம்பு பாதிப்பு இருந்தால் அதுலேருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உட்காந்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சில பேருக்கு மட்டும் நெஞ்சு சளி நிறையா கோத்துக்கும். லங்ஸில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மருந்து மாத்திரை போட்டு க்ளோஸ் பண்ணக்கூடிய நாள் சொல்லலாம். அப்படி தான் பண்ண முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த வாசனை திரவியங்கள்லாம் இந்த நாள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ராகு நின்ற நட்சத்திரம் புதன்னா அது நல்லதாக இருந்தாலும் மல்டிப்ளை ஆகும், கெட்டதாக இருந்தாலும் மல்டிப்ளை ஆகும். So better you choose what you need. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tanucu ராசியில் Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய வெற்றி. நிறைய பேருக்கு வீடு கைக்கு வர்றது, நிலம் கைக்கு வர்றது, பத்திரங்கள் கைக்கு வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனத்தோற்றம் வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கொடுக்கும். எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் பெரிய லாபங்கள் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். இது நடக்காது சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரயாணங்கள் இருக்கலாம். மனசு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நாள் சொல்லலாம். தெய்வ காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். எல்லாத்தையுமே சக்ஸஸ் கொடுக்கும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்குது. நட்பு வட்டாரங்கள் மூலியமாக, சகோதர சகோதரி மூலியமாக, அண்ணன் தம்பி மூலியமாக, கூட இருக்கிறவங்க மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலைகளில் இந்த நாள் கெட்டிக்காரத்தனமாக இருப்பீங்க. அற்புதமான நாளாக இருக்கப்படுதுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். எந்த விஷயம் வந்தாலும் நீங்கள் பேசியே இன்றைய நாள் காரியத்தை ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நாள் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கப்படுது. தெய்வ சிந்தனைகள் மேலோங்கும். நீங்கள் என்ன காரியங்கள் வேணுமோ, என்ன செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ அத்தனையுமே அப்படியே தத்ரூபமாக நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பதட்டமாக இருக்கணும், டென்ஷனாக இருக்கணும். அதான் கொஞ்சம் கவனமாக இருங்க. மெயினாக ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் உட்காந்து பேசி முடிவெடுத்துக்கணும். வயரிங்கு, நெட்வொர்க்கு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மாக்கிற மனுஷால் மூலிமா சின்ன சின்ன கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். ஆனாலும் அற்புதமான நாள் சால்னு சொன்னாலும் இந்த புதன் வந்து நல்ல பிளானட், டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. நம்ம எண்ணங்கள், நம்ம ஆசைகள் மட்டும் கண்ட்ரோலில் இருந்துன்னா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சூப்பராக நடக்கும். கொஞ்சம் நீங்கள் கோபங்களை மட்டும் கம்மி பண்ணிங்கன்னா போகிறோம், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் Mitunam, இரண்டாவது Kumpam, மூன்றாவது Tulam. அந்த அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.